Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக சங்கீதம் 18 29வது வசனம், 18ஆம் சங்கீதம் 29வது வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே மதிலை தாண்டுவேன். இந்த சங்கீதத்தினுடைய மேலே நாம் பார்ப்போமேயானால், ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை, கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதுக்கு சில சத்துருக்கள் இருந்தார்கள், சவுல் உட்பட. இவர்கள் எல்லாருடைய கைக்கும் தேவன் அவரை விடுவித்த நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு நாள் வரும், தேவ பிள்ளைகளுக்கு எல்லா சத்துருக்களிலும் இருந்து கர்த்தர் என்ன செய்வார்? விடுதலையை தருவார். எல்லா சத்துருக்களிடமிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நாளை நீங்கள் சீக்கிரத்தில் காணப்போகிறீர்கள். உங்கள் கோர்ட்டு பிரச்சனைகள், நீண்ட நாள் போராடி கொண்டிருக்கிற கேஸுகள், அடிக்கடி உங்களுக்கு விரோதமாக கிராஸ் பண்ணுகிற சில நபர்கள், உங்களுக்கு விரோதமாக பொறாமைப்படுகிற சில நபர்கள், உங்கள் ஆசீர்வாதத்திற்கு தடையாய் நிற்கிற சில நபர்கள், இவர்கள் எல்லாரிடத்திலும் இருந்து நிரந்தரமாக விடுதலை பெறுகிற ஒரு நாளை நீங்கள் சீக்கிரத்தில் காணப்போகிறீர்கள். அது எப்படி கிடைக்கப் போகிறது? ரொம்ப ஈஸியாக சொல்கிறார். உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், பாய்ந்து போவேன். ஒரு சேனை என்பது ஒரு பெரிய ஒரு படை, இராணுவ படை, யுத்த ஆயுதங்கள் நிறைந்த வீரர்கள் நிறைந்த ஒரு படை. அதற்குள்ளே ஒற்ற மனுஷனாக தேவனுடைய பலத்தினாலே பயந்து பயந்து போவேன், பதுங்கி பதுங்கி போவேன்னு சொல்லலை, பாய்ந்து போவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதோ தனக்கு மிகப்பெரிய படை பின்னாலே இருப்பது போல தைரியமாக பாய்ந்து போவேன் என்று சொன்னால் அந்த படையே ஆண்டவர் தான். ஆண்டவரை முன்னும் பின்னும் நிறுத்தி நான் தைரியமாக செல்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொன்னால், மதில் என்பது பொதுவாக பாதுகாப்புக்காக கட்டப்படுகிறது. பொதுவாக மதில்கள் உயரமாகத்தான் இருக்கும். அதிலும் தாவீதுடைய விஷயத்தில் கோலியாத்தோடு தாவீதெல்லாம் ஒப்பிடும் பொழுது தாவீது மிகவும் குள்ளமானவராகத்தான் இருந்தார். அப்போ சாதாரணமாக ஒரு மதிலை தாவீது ஏறி இறங்க முடியாது. ஆனால் சொல்லுகிறார், என் தேவன் என்னோடு இருந்தால் அது எவ்வளவு உயரமான மதிலாக இருந்தாலும் நான் அதை தாண்டி செல்வேன். உங்களோட வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை எட்டி பிடிப்பதற்கு எவ்வளவு பெரிய மதில்கள் தடையாக இருந்தாலும் தேவன் உங்களோடு இருப்பாரே ஆனால் நீங்கள் அதை எளிதாக ஏறி இறங்கி செல்ல முடியும். தேவன் உங்களோடு இருப்பாரே ஆனால் நீங்கள் அதை தகர்த்து கொண்டு அதற்குள் ஊடுருவி செல்ல முடியும். எனக்கு அன்பானவர்களே, எனவே கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை சிந்தித்து பாருங்கள். தாவீதுவை ஒரு நாள் பாட வைத்தார், என் சத்துருக்கள் எல்லாரும் என்னை விட்டு விலகி போனார்கள், இதற்கு காரணம் தேவனே என்று சொல்ல வைத்தார். அதுபோல உங்களையும் சொல்ல வைப்பாராக. உங்கள் பிரச்சனைகள், உங்கள் வியாகுலங்கள், உங்கள் நிந்தைகள், அவமானங்கள், தடைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெறுகிற ஒரு நாளை உங்களுக்கு தந்து நீங்கள் எப்பேற்பட்ட மலைகளையும் தாண்டுவதற்குரிய ஒரு நபராக உங்களை ஊக்கப்படுத்துகிற, உற்சாகப்படுத்துகிற, நான் இருக்கிறேன், ஏறிப்போ, நீ ஏறி விடுவாய் என்று உங்களை என்கரேஜ் பண்ணுகிற நபராக கர்த்தர் இருந்து ஒரு சேனைக்குள் ஊடுருவி செல்ல, ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். தாவீது சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம், ஆண்டவரே, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவோம், உம்மாலே ஒரு மதிலை எளிதாக தாண்டுவோம். தாவீதின் சத்துருக்களின் கைக்கு விடுதலையாக்கின ஆண்டவர் இந்த காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி அவர்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் தாரும். இந்த நாளை வெற்றி உள்ளதாய் மாற்றி தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.